Welcome to AK channel 2.0. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இந்த மரத்தை பற்றி தான். இது வந்து வேப்ப மரம். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து புளிய மரம் மாதிரி இருக்கும். இது இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா புளிய மரம் மாதிரி தான் இருக்கும். பட்டு இது வந்து வேப்ப மரம். இங்கே பெங்களூரில் உள்ள மலை வேம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது. இதோட பூ வாசம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அதுவே ஒரு மகத்துவ குணம் மாதிரி இருக்கும். அவ்வளோ வாசமாக இருக்கும். காற்றடிக்கும் போதெலாம் அந்த வாசம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பார்த்தீங்களா அப்போது. ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கு வேப்ப மரம் மாதிரியே இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்க்குறதுக்கே வேப்ப மரம் வேறு மாதிரி இருக்கும். மலைவேம்பு பார்க்குறதுக்கே அது இலை எல்லாமே பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்க்குறதுக்கு அப்படியே புளிய மரம் தான், புளிய மரம் மாதிரியே தான் இருக்கும். இது பூ உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இதோட மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெங்கு ஃபீவர், டெங்கு ஜுரம் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாத்துக்குமே மருந்து. சிக்கன் பாக்ஸ், அம்மம், அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஃபீவர், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே மெடிசன்ஸ் ரெடி பண்ணுவாங்களாம் இதை வச்சு. இது வந்து ஜாஸ்தி மலை பிரதேசத்தில் இருக்கும். ஆனால் இங்கே பெங்களூரில் வந்து சும்மாவே அங்கங்கன்னு இருக்கும், நின்றுட்டு இருக்கும். ஏன்னா இங்கே வந்து ஜாஸ்தி மலை பிரதேசம் தானே, கம்மியாக தான் சிட்டி இருக்கும். நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து ஜாஸ்தி வில்லேஜ் சைடு தான். நல்லா மழை வரும், ஒரு மாதிரி கூராப்பாகவே இருக்கும் ஏரியா. அதனால இங்கே நிறைய மலை வேம்பு இருக்குது. அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு மலை வேம்பு இருக்குது. இது பூ விட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்களா, அதுவும் ஒரு மலை வேம்பு தான். இதோ அங்கே இருக்கு பாருங்கள், அது ஒரு மலை வேம்பு. அங்கங்கன்னு நிற்கும். இங்கே வந்து நம்ம ஏரியாவில் வந்து ஃபுல்லாக மலை வேம்பு அங்கங்கே நிற்கும். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மரம் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே பார்க்க வேறு மாதிரி இருக்கும், ஆனால் இங்கே பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருக்கும். இங்கே ஆலமரம் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும், புங்கை மரம் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும், நிறைய மரம் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு நிறைய மரம் எடுத்து எடுத்து போடுறேன். நல்லா இணல் கொடுக்கும், பெருசாயிரும்ல. நம்ம ஊர்காட்டிலேயே தமிழ்நாட்டில் வந்து வேப்ப மரம் வந்து நல்லாவே இணல் கொடுக்கும், பெருசாக தான் ஆகும். இங்கே இருக்க மரம் சொல்லவே வேணாம், பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நல்லா இணல் கொடுக்கும். புளிய மரம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் நல்லா இணல் கொடுக்கும். இப்போ தான் பூ விடுற சீசன். இப்போ பூ விட்டுருக்கு, இனிமேல் தான் காய் விடும். அந்த பூ வாசம் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், சொல்லவே முடியாது, அவ்வளோ வாசமாக இருக்கும், ரொம்ப வாசமாக இருக்கும்.